வணக்கம் அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினம் நமது காணொலி வாயிலாக சஷ்டி விரதம் எப்படி இருப்பது என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். விரதத்துல ரொம்ப விசேஷமான விரதம், குறிப்பா புத்திர பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய விரதம் இந்த சஷ்டி விரதம். நம்ம பெரியவர் திரு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வந்து சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். எப்படி சட்டிக்குள்ள எந்த விஷயமாவது இருந்தாதான் அகப்பையில வருமோ அந்த மாதிரி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும். அகப்பைனா கருப்பை, கருப்பையில வரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்ப முக்கியமான முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை அருளக்கூடிய ஒரு உயரிய விரதமாக இந்த சஷ்டி விரதமானது இருக்கிறது. அதை எப்படி பண்ணணும், எப்படி அந்த விரதத்தை இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி நாம் தெரிந்து கொள்ளணும். அமாவாசையிலிருந்து ஆறாம் நாள் வரக்கூடிய தினம் இந்த சஷ்டி. அன்றைக்கு அதிகாலையில எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு கணவன் மனைவி இருவரும் இருக்கணும். ரொம்ப முக்கியமா கணவன் மனைவி ரெண்டு பேரும் இருக்கணும். முடியாதவர்கள் மனைவி மட்டும் மாத்திரமாவது இருக்கலாம். எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆஹ் அதிகாலையில் அன்று சஷ்டி அன்று அதிகாலை எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு சுவாமிகிட்ட வந்து முருகப்பெருமான் வள்ளி தேவசேனாவோட இருக்கக்கூடிய முருகப்பெருமான் படத்திட்ட ஒரு நெய் தீபம், சுத்தமான பச்சை நெய் தீபம் ஒண்ணு ஏற்றி வச்சு விரதத்தை ஆரம்பிச்சிடணும். அன்னைக்கு முழுக்க நம்மளால எவ்வளவு முடியுமோ, எத்தனை அளவு முடியுமோ அது வரைக்கும் அந்த முருகப்பெருமானுடைய திருநாமத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். காலையில முருகப்பெருமானுக்கு ரெண்டு வாழைப்பழம், ஒரு டம்ளர் பால், அதை வச்சு நைவேத்தியம் பண்ண வேண்டியது. விளக்கேற்றி வச்சு ஒரு தூப தீபம் காட்டி அந்த வாழைப்பழம் பால், ஒரு டம்ளர் பாலை நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஆரத்தி பண்ணி நமஸ்காரம் பண்ணிட்டு அந்த பால் பழத்தை சாப்பிட்றணும். அதன் பிறகு வேற எதுவும் சாப்பிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரை ஃபாஸ்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த தண்ணீர் கூட குடிக்காத விரதம்னு சொல்லுவாங்க, அதுக்கு ட்ரை ஃபாஸ்டிங் பேர். அந்த மாதிரி இருக்கலாம். ஆஹ் முடியாதவர்கள் திரவ ஆகாரமா எடுத்துக்கலாம். ஏதாவது ஜூஸோ இல்லை அதே மாதிரி திரவ ஆகாரமா எடுத்துக்கலாம், அது ரொம்ப சிறப்பு. ஆனா எந்த விதமான ஆகாரமும் இல்லாம ட்ரை ஃபாஸ்டிங்கா இருக்கிறது தான் ரொம்ப பெரிய உத்தமமான செயல். வாய்ப்பு இருந்தா அதுக்கு முயற்சி பண்ணலாம். அன்றைக்கு மாலையில மீண்டும் ஒரு ஆறு மணிக்கு மேல மீண்டும் ஒரு குளியல் போட்டு ஆஹ் முருகப்பெருமான் படத்துக்கு பக்கத்துல நெய் தீபம், சுத்தமான பசு நெய்யாலான தீபம் ஏற்றி வச்சு கந்த சஷ்டி கவசம், அதுல சொல்ல சொல்ற மாதிரி ஒரு நாள் முப்பத்தாறு ஒரு குண்டுன்னு முப்பத்தி ஆறு முறை படிக்கிறது ரொம்ப சிறப்பு. முடியாதவர்கள் ஒரு முறையாவது அந்த கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி முருகப்பெருமானுக்கு தேன் தினை மாவினால செய்யப்பட்ட, தேனும் தினை மாவும் கலந்து செய்யப்பட்ட அந்த மாவுல மாவிளக்கு தீபம் ஏற்றி வைத்து அதை சாப்பிட்டு அன்னையோட இருந்துட வேண்டியது. அன்னைக்கு சாயங்காலம் வந்து அந்த மாவிளக்கு மாவோட கம்ப்ளீட் பண்ணிடணும். விரத பூர்த்திங்கிறது சா ஆகாரம்ங்கிறது கிடையாது, சாதம்ங்கிறது கிடையாது. இந்த மாவிளக்கு மாவு மட்டும் சாப்பிட்டுக்க வேண்டியது. இரவு படுக்கும் பொழுது தலைக்கு தலையணை வச்சுக்க கூடாது, பாயில படுத்து நம்ம ஏற்கனவே பயன்படுத்துற பாயில படுக்கக்கூடாது. ஒரு ஒரு புது வெறும் சாதாரண ஒரு ஆடை ஒரு துணி போட்டு கையை கையை தான் தலைக்கு வச்சுக்கணும். முடியாதவர்கள் ஏதாவது ஒரு துணியை மூட்டை மாதிரி கட்டி தலைக்கு வச்சுக்கலாம். எந்த விதமான பழமையான ஆடைகளையும் எதையும் பயன்படுத்தாம, பாய் ப தலையணை இது எதுவும் பயன்படுத்தாம நம்ம சுகத்தை ஒதுக்கி இரவு முழுவதும் படுத்து தூங்க வேண்டும். மறுநாள் அதிகாலையில சப்தமி அன்னைக்கு, அதாவது அதிகாலையில பாரணை விரதம்னு பேரு. பாரணைனா பூர்த்தி பண்றது, அந்த விரதத்தை பூர்த்தி பண்றது. அந்த பாரணை விரதம் இருக்கும் பொழுது அதிகாலையில எழுந்து மீண்டும் தலைக்கு குளிச்சுட்டு ஆஹ் சாதம் ச சமையல் பண்ணணும். அதாவது காய்கறிகள்லாம் போட்டு நைவேத்தியம் தயார் பண்ண வேண்டியது. நைவேத்தியம் தயார் பண்ணி முருகப்பெருமானுக்கு எழுத்தாப்புல அந்த சாதம், பருப்பு, நெய், நம்ம பதார்த்தங்கள் என்னென்ன செஞ்சோமோ அந்த பதார்த்தங்கள் இதெல்லாம் வச்சு முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு காக்காய்க்கு சாதம் போட்டு நம்ம சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கணும். அதாவது ச சஷ்டி விரதத்துக்கு மறுநாள் அதிகாலையில முடிஞ்சா ஒரு ஏழு மணிக்குள்ள அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிடணும். பூர்த்தி பண்ணிட்டு அன்னைக்கு சப்தமி அன்னைக்கு ரெண்டாம் நாள் முழுக்க வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. ரொம்ப முடியல அப்படின்னா ஏதாவது டிஃபன் மாதிரி சாப்பிடலாம். சாப்பாடு சாப்பிடக்கூடாது, சாதம் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு முழுக்க சப்தமி முழுக்க சாதம் சாப்பிடக்கூடாது. இப்படி இருக்கிறதா விரதம். பொதுவாக விரத தினங்கள்ல இந்த சஷ்டி விரதம் மட்டுமல்லாமல் பொதுவாகவே விரத தினங்கள்ல வெங்காயம், பூண்டு, பெருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்து சமைக்கக்கூடாது. காய்கறிகள்ல வந்து முருங்கைக்காய், கத்திரிக்காய், முள்ளங்கி ஆஹ் இந்த காய்கள்லாம் சேர்க்காம சமையல் பண்றது ரொம்ப விசேஷம். ஆகையினால அந்த காய்கறி பொருட்கள் இல்லாம சமையல் பண்ணி முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு காலையில ஆகாரம் சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணணும். அன்று முழுவதும் வேற ஆகாரம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. டிஃபன் மாதிரி எடுத்துக்கலாம், தவறு இல்லை. ஆனா சமையல் பண்ண சாதம் சாப்பிடக்கூடாது, அன்னைக்கு முழுக்க சாப்பிடக்கூடாது. இதுதான் சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முறை. அன்றைய தினத்துல சஷ்டி விரதத்தன்னைக்கு மாலை நேரங்கள்ல முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் சென்று அவருக்கு பாலாபிஷேகம் செய்வித்து, அல்லது நடக்கக்கூடிய அபிஷேகங்கள்ல நம்மளால முடிஞ்ச ஆஹ் பொருட்களை வந்து உபயமா செய்து, வாய்ப்பு இருந்தா நம்மளாலே நம்மளே அபிஷேக ஆராதனைகள்ல கலந்துட்டு ஆஹ் முருகப்பெருமானுடைய ஆலயத்துல வணங்கி அவரை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். இப்படி இருந்தால் கண்டிப்பாக புத்திரபாகியங்கள் ஏற்படும். புத்திரபாகியம் மட்டுமல்ல, ஒரு வாழ்வில ஒரு சகல சௌபாகியம் ஏற்படும்னு சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது. அதனால விரதத்துல உத்தமமான இந்த சஷ்டி விரதத்தை இருக்கிறது ரொம்ப பெரிய பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.